ஹாய், வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி நம்ம டேஸ்ட் ஆஃப் திருநெல்வேலியில் அவியல் செய்கிறது எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அவியலுக்கு தேவையான அரைக்க வேண்டிய பொருட்கள் எல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். நான் ஒரு அரை மூடி தேங்காய், ஜீரகம், வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் நம்ம குறகுறப்பாக தண்ணி கொஞ்சம் லைட்டாக விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிடுவோம். இப்போ நான் அவியலுக்கு தேவையான காய்கறிகள்லாம் இங்கே நறுக்கி வச்சுருக்கேன். இதில் வந்து நான் பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி காய்கள் சேர்த்துருக்கேன். வாழைக்காய் சேர்க்கலை, ஏன்னா வாழைக்காய் கேஸ் ட்ரபிள்ங்கிறதுனால சேர்க்கல. நீங்கள் தேவைப்பட்டால் வாழைக்காய் மட்டும் இதில் போட்டுக்கோங்க. நான் சவ் சவ், புடலங்காய், பூசணிக்காய், கத்திரிக்காய், பீன்ஸு, கேரட்டு அவ்வளோ இவ்வளவும் சேர்த்துருக்கேன். இது போக நீங்கள் இதில் வெள்ளை பூசணி சேர்க்கலாம், வாழைக்காய் சேர்த்துக்கலாம், உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன், ஒரே ஒரு உருளைக்கிழங்கு. இது எல்லாமே நான் இப்போ நறுக்கி எல்லாம் இங்கே பாருங்கள், இந்த நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் குக்கரில் ஒரு விசில் வச்சு எடுத்துடலாம். அந்த குக்கரில் வந்து நம்ம லைட்டாக பால் கொஞ்சமாக தான் நான் ஊற்றிருக்கேன். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நம்ம குக்கரில் ஒரு விசில் வச்சு எடுத்துடலாம். ஒரு சொட்டு தான் தண்ணி சேர்க்கணும், ரொம்ப தண்ணி, ஏன்னா எல்லாமே தண்ணி காய்கள், அதிலேருந்தே தண்ணி வரும். அதனால் இதில் இப்போ நம்ம அவியலுக்கு தேவையான காய்கறிகளை சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன். பாருங்கள், தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் எவ்வளோ இருக்குன்னு, இவ்வளோ தான் இருக்குது அதோட அளவு. இதே போதுமானது. ஏன்னா இதில் வந்து உங்களுக்கு தண்ணி காய்கறிகள் சேர்க்கறதுனால அதிலேருந்தே நிறைய தண்ணி வரும். இப்போ நான் வந்து இந்த காயெல்லாம் கழுவி குக்கரில் போட்டுருந்தேன். போட்டுட்டு ஒரே விசில் வச்சுட்டு, விசில அது முடிய தண்ணியும் வச்சுருக்க வேண்டாம். ஒரு 2 நிமிஷம் கழிச்சு நம்ம விசிலை ரிலீஸ் பண்ணி விட்டுறலாம். ஏன்னா ரொம்ப வெந்துடும் காய்கறிகள். அதனால் ஒரு விசில் வச்சுட்டு விசிலை ரிலீஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இந்த தேங்காயெல்லாம் அரைச்சி எடுத்து இதை எப்படி ரெடி பண்ணுறாங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம இதை குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துடுறேன் நான். இப்போ பாருங்கள், இப்போ நான் குக்கர் போட்டாச்சு. வெயிட் போட்டு ஒரு விசில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு எப்படி வெந்திருக்குங்கிறத காட்டுறேன். அதுக்குள்ளே நான் இந்த தேங்காய், மிளகாய், ஜீரகம் இதெல்லாம் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அரைச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ குக்கரில் ஒரு விசில் வந்தது. இப்போ நான் அதை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து உங்களுக்கு திறந்து காட்டுறேன். இப்போ பாருங்கள், அவியல் காய்கறி எல்லாம் வெந்துருச்சு. நான் உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன், நான் என்கிட்ட ஃப்ரெஷ் பட்டாணி கொஞ்சம் இருந்தது, அதனால் அதையும் போட்டிருக்கேன். இப்போ காயெல்லாம் வெந்துட்டு இப்போ நம்ம இந்த பாத்திரத்தில் தூக்கி தட்டி கிளறி வச்சிட வேண்டியதான். இப்போ இதை தான் நான் அவியலுக்கு தேவையான தேங்காய் எல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த பதத்தில் இருந்தால் போதும். இப்போ நம்ம எப்படி கலரலாங்கிறத பார்க்கலாம். இப்போ அடுப்பில் நான் தாளித்த சட்டியில் இப்போ இந்த அவியலை கொட்டிடுறேன். குக்கரில் நம்ம ஒரு விசில் வச்சு வச்சுருக்கோம். மொத்தத்தில் எனக்கு கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 to ஒரு 7 நிமிஷம் தான் ஆகும் உங்களுக்கு. ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் அவியல் வச்சு முடிச்சிடலாம். இதில் நம்ம கொஞ்சம் கல் உப்பு போட்டுடலாம்.
கொஞ்சம் தயிர், ஃப்ரெஷ் தயிர் கொஞ்சம் போடணும். நான் இப்போ கல் உப்பு போட்டுறேன். இப்போ இந்த அரைச்ச தேங்காய் விழுதையும் போட்டுருங்க. இதிலே இப்போ நம்ம ஃப்ரெஷ் தயிர் கொஞ்சம் ஊற்றிடலாம். புளிக்காத தயிராக எடுத்துக்கோங்க. புளிச்ச தயிர்னால் அவியல் புளிச்சிரும். நான் ஒரு 2 கரண்டி ஊற்றிருக்கேன். இந்த கரண்டிக்கு 2 கரண்டி ஊற்றிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா கிளறி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், அது கலர்ஃபுல்லாக பார்க்கவே அழகாக இருக்கும் உங்களுக்கு. இதுக்கு மேலே வேணும்னா தேவையான ஃப்ரெஷ் கோகோனட், திருவுன கோகோனட் இருந்தால் அதை நீங்கள் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். இப்போ நான் ஆல்ரெடி அதிகமாக தான் போட்டிருக்கேன், அதனால எனக்கு தேவையில்லை. இது தேங்காய் எண்ணெய் கூட வேணும்னா கூட இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றும் போது உங்களுக்கு வாசனை நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு பச்சை வாடை போகும் தண்ணியை நம்ம ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு இறக்கிடலாங்க. அவியல் ரெடி. மணக்க மணக்க சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், வாசனை கம கமன்னு வருது. ஈஸியாக இருக்குங்க. நீங்கள் காய்கறியெல்லாம் நறுக்கி வச்சுட்டீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் இந்த அவியல் ரெடி ஆயிரும். பார்க்கவும் கலர்ஃபுல்லாக அழகாக இருக்கும் உங்களுக்கு. இதோட இப்போ பச்சை வாசனை போனதும் நான் இதை ஆஃப் பண்ணி எடுத்துடுறேன். அவியல் ரெடி. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.